எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அசத்தலான ஒரு ரெசிபி தாங்க. இப்படியும் செய்யலாமா அப்படின்ற அளவுக்கு தாங்க இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். உடனே குழந்தைய ஸ்கூல் விட்டு வந்த உடனே செஞ்சு கொடுக்கலாங்க. அந்தளவு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போது வெல்லம் அரை டம்ளரு, கம்பு மாவு வறுத்து அரைச்சது அது ஒரு டம்ளர். இந்த டம்ளர் எல்லாமே ஒரே சைஸ் தாங்க, அளவுகள் எல்லாமே. 2 ஏலக்காய், எண்ணெய் வாசம் இல்லாத எண்ணெயாக இருக்கணுங்க. சன்ஃப்ளவர் ஆயில், கோல்டு வின்னர் ஏதோ ஒன்று, ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிடலாம். சோடா உப்பு அது கொஞ்சம், சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதிகமாக அது யூஸ் பண்ணக்கூடாது சமையலுக்கு. இருந்தாலும் நம்ம போட வேண்டியது கொஞ்சம் போட்டு தானே ஆகணும். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் பாலுங்க, பசும்பால் நல்லா காய வச்சு ஆற வச்சு தான் ஊற்றணும். சூடோடு ஊற்றக்கூடாது. இது மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு நைஸாக. இப்போ டம்ளரில் ஊற்றிக்கலாம். டம்ளரில் 3 டம்ளர் எடுத்திருக்கேங்க கிளாஸு. அதை எண்ணெயை தடவி ஊற்றணும். எண்ணெய் தடவாமல் ஊற்றினா ஒட்டிக்கிறோம், அதுக்காக தான் எண்ணெய் தடவுறது. ப்ரெஷ் இருந்தால் நீங்கள் அதை வச்சு தடவிக்கோங்க. நம்ம கையிலேயே, நம்ம கை தான் ஆயுதம், அதனால் கையிலேயே தடவியாச்சுங்க. இப்போ 3 டம்ளர்லேயுமே நிறந்து ஊற்றிக்கிறலாம். இந்த கம்பு மாவில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். எம்மா உண்மையிலேயே வேறு லெவல். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. இந்த பால் பசும்பால் ஊற்றுறதுக்கும் இந்த கம்பு மாவில் செஞ்சதுக்கும் உண்மையிலேயே சான்ஸே இல்லைங்க. அந்தளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது அருமையாக இருந்துச்சு. வெள்ளை சுகரை தவிர்த்துட்டு இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு ஊற்றியாச்சுங்க. 3 கிளாஸ்லேயுமேவும் நிறந்து ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை வச்சு தண்ணி ஊற்றி, நீங்கள் ஸ்டாண்ட் இருந்தால் வச்சுக்கோங்க, நான் ரிங்கை வச்சு இந்த தட்டு மேலே அப்படியே 3 டம்ளரையும் எடுத்து வச்சிடலாம். 3 கிளாஸையும் எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் இருந்தாலே வெந்துடும். சிம்லேயே வச்சு தாங்க வேக விடணும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, விசில் போடக்கூடாது. விசில் போடாமல் தான் வைக்கணும். கம்பு மாவு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சாப்பிடாத குழந்தைய கூட சாப்பிடுவாங்க. கடையிலேயே நம்ம ஸ்நாக்ஸ் வாங்க தேவையில்லைங்க. கேக்கு மாதிரி தான் இருந்து, கேக்கே தாங்க கம்பு மாவில் கேக்கு. வித்தியாசமான முறையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு 25 நிமிஷம் ஆகும், நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறலாங்க. பாருங்கள், அருமையான நமக்கு கம்பு மாவு கேக்கு. கடையில் வாங்கினா கூட இந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி ஒரு கம்பி கத்தி ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். வெந்துருச்சுன்னா அந்த ஒட்டாது, வேகலைன்னா அந்த கம்பியில் ஒட்டும். அதாங்க பக்குவம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாமே எடுத்து வச்சிடலாம். நானே ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன், சூப்பராக வந்துருந்துச்சு, அருமையாக. பாருங்கள், அப்படியே தொட்டு பார்க்கும்போதே மெது மெதுன்னு அப்படியே பஞ்சு போல் இருக்குது பாருங்கள், பூ போல்.
சாப்பிடும்போது அப்படியே தொண்டைக்குள்ளே போகிறதே தெரியலைங்க, அந்தளவுக்கு இருந்துச்சு. சூடு அப்படியே கையில் தொட முடியலைங்க, அவ்வளோ சூடாக இருந்துச்சு. அப்படியே இந்த கிளாஸ் தட்ட முடியல, கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டேன். ஆறவும் நம்ம தட்டிக்கிறலாமேன்னு. அதனால் நீங்கள் பொறுமையாக நல்லா ஆறவும் தட்டுங்க. ரெண்டு தட்டு தட்டினா அதுவாகவே விழுந்துடும், கிளாஸில் ஒட்டாது. ஏன்னா நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம் இல்லையா, டம்ளரில் ஒட்டவே இல்லை பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். பூ போல் கம்பு மாவு கேக்கு, மல்லிகைப்பூ மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே மெது மெதுன்னு பாருங்கள். பிச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. என் பையன் நல்லா இருக்குன்னு சொன்னான் சாப்பிட்டு பார்த்துட்டு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூ போல் இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணம்மாஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நன்றி, வணக்கம்.